தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினாலே உங்கள் அனைவரையும் பார்க்கின்றேன். கடந்த ஒரு பதிவு நமது சேனலில் பார்த்துருப்பீங்க, sivasri manikandasivam அப்படிங்கிற அந்த சேனலில் பார்த்துருப்பீங்க. என்ன பார்த்துருக்கீங்க? பிரம்மன் எழுதிய கிறுக்கல்கள், பிரம்மன் எழுதிய தலைவிதி, அதோடைய அந்த கிறுக்கல்களுக்கான விடை கொடுக்கக்கூடிய பகுதி இது. இந்த பகுதியை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேன்மையான குணம், நல்ல ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும் என்று இன்றும் களத்தில் இருந்து கொண்டிருப்பவர்கள். அது என்னங்க இன்றும் களத்தில் அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அந்த பக்கம் திரும்பி வர மாட்டாங்க. ஒரு விஷயம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா திரும்பி வர மாட்டாங்க. ஆனால் இந்த ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்த பிறகும் வெளியில போன மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ வியூகம் வகுக்கிறாங்கன்னு அர்த்தம். தோல்வி அடைஞ்ச பிறகும் அவங்க வந்து வியூகம் வகுக்கிறார்கள். அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தை விட்டு வெளியில போக மாட்டாங்க. இதுதான் இந்த ராசிக்காரர்கள். அதான் mesha rasi, அதான் mesha rasi. தோல்வி அடைந்தோம், வெற்றியை இழந்தோம்னு கூட சொல்லலாம். பாசிட்டிவாக பேசுவோம். அதுக்காக உடனே பின்வாங்கக்கூடிய குணம் இந்த ராசிக்காரர்களுக்கு கிடையாது. ஆனால் ஆளே இருக்க மாட்டாங்க. நம்மளாம் என்ன நினச்சிப்பாங்க பல பேர், பயந்துட்டான் ஐயா, இந்த மேஷ ராசிக்காரன் பயந்துட்டான், இந்த அம்மா பயந்துட்டாங்க, ஏன்னா மேஷ ராசி அப்படின்னு பல பேருக்கு சந்தோஷம். பயப்பில்லை, நேரம் பார்த்து பாய்வதற்கு தயாராக தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மேஷராசிக்கான அர்த்தம். பயமே கிடையாது அவங்க ஜாதகத்தில், பயமே கிடையாது. நேரம் பார்த்து பாய்வதற்காக, நேரம் பார்த்து நமக்கு சந்தர்ப்பம் வரும் ஐயா, இந்த இடம் தோத்துட்டேன், இந்த இடம் தோத்துட்டேன், தப்பு இல்லை, தவற விட்டுட்டேன், நம்பின அதனால தவற விட்டேன். எது மேஷராசி சொல்றது? நம்பின அதனால தவற விட்டேன், ஆனால் காலம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், கடவுளுடைய துணை, எனக்கு வேற யாரு துணையும் தேவையில்லை, எனக்கு யாரு துணையும் தேவையில்லை. நான் நம்புறது கடவுள், நான் நம்புறது என்னுடைய உழைப்பு, இது என்னை உயர்த்தும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். எல்லாருமே ஒரு பங்கு உழைத்தாங்கன்னா மேஷராசிக்காரவங்க ரெண்டு பங்கு உழைப்பார்கள். நம்ப முடியலல்ல, உண்மைதான். ஒன்று ஸ்மார்ட் ஒர்க், என்னது? ஒன்று ஸ்மார்ட் ஒர்க், இன்னொன்று ஹார்ட் ஒர்க். இந்த ரெண்டையும் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் தான் மேஷராசிக்காரர்கள். ஸ்மார்ட் ஒர்க்னா யாருக்கிட்ட எதை பேசுனா அது நடக்கும். முதல்ல கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயங்க. யாருக்கிட்ட எதை பேசுனா அது நடக்கும், யாருக்கிட்ட எந்த பொறுப்பை கொடுத்தா அது நமக்கு சாதகமாக வரும், அதை கண்டுபிடிக்கணும்ல. அதை கண்டுபிடிச்சி அவர்கள்ட்ட ஒப்படைக்கணும்ல. அந்த இடம்தான் மேஷராசிக்கான இடம். அந்த தெளிவு அவர்கள்ட்ட இருக்கிற வரைக்கும் தோல்வி வராது. அப்ப முன்னாடி ஏற்பட்ட தோல்விக்கு நம்பிக்கை, ஒருத்தவங்களை ரொம்ப நம்பிட்டோம், அவங்க செய்வாங்கன்னு நம்பினாங்க, அவங்க அவங்க வேலையை காட்டிட்டாங்க. இப்ப நம்ம வேலையை காட்டுவோம் மேஷராசிக்காரர்களே. இது மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்பொழுது, நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது மேஷராசிக்கு துணை நிற்பது தெய்வமே. அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்கள் எதை நினைக்கிறாங்களோ அது அவங்களுக்கு வசமாகும். எது நினைக்கிறாங்களோ அது வசமாகும். இது உண்மை. அதான் மேஷராசியோட பலம். நினைப்பதை வசப்படுத்தக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். மரணத்தை கூட பயப்படாம துணிந்து எதிர்கொள்ளக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். நான் சொல்வதெல்லாம் உண்மை. மரணத்தை கூட போய பார்த்துப்போம். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. கர்ணன் சொன்னா, நான் சொல்லல, கர்ணன், கர்ணனுடைய சாவு உண்மையா இல்லையா? கர்ணன் படம் பார்த்தீங்களா? அதில் வந்து கண்ண பரமாத்மா வந்து முக்கியமான கேரக்டர். அவர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அந்த கண்ணனுடைய வாழ்க்கையே எப்படி இருக்கும்னா, எதையும் எதிர்கொள்ளக்கூடியவர்கள் தான் கண்ணன். அவன் எதையும் எதிர்கொள்வான். அவனை மாதிரி மனுஷன் யாருமே இல்லை. கண்ணன் வழியிலே போகும் பொழுது கவலையே இருக்காதுன்னுவாங்க. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேர்.
குந்திக்கு பிறந்த கர்ணன் ஒரு ஆள், மொத்தம் ஆறு. அந்த பக்க துரியோதனன் சார்பில் நூறு பேர் கௌரவர்கள், நூறு பேர். இந்த பக்கம் ஆறு பேர். களத்தில் இறங்கினா கர்ணன் தனியாள், இந்த பக்கம் ஆறு, அந்த பக்கம் நூறு. புரியுதுங்களா? ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. ரெண்டு பக்கம் எதில் எவனை வேணாலும் இது பண்ணலாம். அப்படி வந்து இந்த மேஷராசிக்காரர்கள் எதிர்த்து வெல்லக்கூடியவர்கள். அதனால மரண பயத்தையே தோற்கடிக்கக்கூடியவர்கள். பயமே கிடையாது. இதுல மரணம் என்ன? இதுதான் மேஷம். நம்பிக்கை. சார் ஒருத்தருக்கு ஜுரம் சார், சரியான ஜுரம், எழுந்திருக்கவே முடியாது. அதுலேயும் எழுந்து தன்னுடைய கடமையை ஆற்றுபவர்களிலே மேஷம் ஒரு இடத்துல முதல் இடத்துல இருக்கு. நம்ப முடியுமா? மேஷராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா ரொம்ப குறுகிய காலத்துல சரியாயிடும். ரொம்ப நாள்லாம் பெட்ல படுத்திருக்க வேண்டிய சூழ்நிலையே வராது. அதான் மேஷம். சார் பெருத்த அடிபட்டிருப்பாங்க, போய் கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, சும்மா லைட்டாக. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸுலேருந்து கொஞ்சம் மாற்றி பார்த்தீங்கன்னா நம்மளே பயப்படுமா இருக்கும். அப்படியே எங்கள் அப்பா இவ்வளோ அடி என்னையா லைட்டாங்கிற அப்படின்னு. ஆனால் சிரிச்சுக்கின்னு இருக்கியே ஐயா. என்னம்மா உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, ஆனால் நீங்கள் என்னம்மா சாதாரணமாக சிரிச்சுன்னு என்னப்பா பண்ணுறது, அதில் சரியாயிடும்பா. ஆறுதலே சொல்ல வேண்டாம் மேஷத்துக்கு மட்டும், அவர்களே அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு பிரம்மன் எழுதிட்டான். சில கிறுக்கல்கள் எழுதுனதை பற்றி சென்ற பதிவில் நான் சொன்னேன். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு. எவ்வளவு துன்பம் வந்தாலும் ஜெயிப்போம் ஐயா. அந்த துன்பத்தை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மனநோயே மேஷத்துக்கு கிடையாது. மனநோயே மேஷத்துக்கு கிடையாது. சில பேருக்கு இந்த மனநோய் ஒன்று இருக்கும், பெரிய கஷ்டம். இந்த மனநோய் பெரிய கஷ்டத்தை உண்டாக்கும். ஒண்ணுமே இல்லாததை அப்படியே பூகம்பம் யூகிச்சு அதுலேயே வீணா போறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அந்த மேஷராசிக்காரவங்க ஒன்று வேணான்னா ஒதுக்கிடுவாங்க. அப்பா இவனால பிரச்சனைனா இவன் வரவே கூடாதுடா நம்ம வாழ்க்கையில முடிவு பண்ணிடுவாங்க. இந்த மனநோய்க்குள்ள போகவே மாட்டாங்க. அப்படியே மனநோய்க்குள்ள போனாலும் அவர்களை விளக்குவதற்கு வழி இருக்கு. அதை விட இன்னொன்னு சொல்றான் பாருங்க, பழைய வினைகள் எல்லாம் வலிமை இழந்துரும் மேஷராசிக்கிட்ட. பழைய வினைகள் எல்லாம் வலி, அந்த வலிமைங்கிறத இழந்துரும். ஒரு செய்வனையா இருக்கட்டும், கோளாறா இருக்கட்டும், திருஷ்டியா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் வேற ஒரு இழப்புல வந்து மேஷராசியை கடவுள் அவ்வப்போது சரி கட்டிக்கிட்டே இருப்பார். மேஷராசிக்காரர்களே, நீங்க ஏதாவது ஒரு சின்னதா உங்களுக்கு ஒரு சிரமம் ஏற்படுதா கவலைப்படாதீங்க, பெரிய திருஷ்டி குறையுதுன்னு அர்த்தம். ஆனா மேஷராசிக்காரர்களை பழியில சுமத்தாம இருக்கவே மாட்டாங்க. ஆனா அந்த பழியிலிருந்தும் விடுபடுபவர்கள் மேஷராசிக்காரர்கள்.
நிறைய பழி பாவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வளர்ச்சியை கண்டு பொறாம மேஷராசியோட இடத்த பிடிக்க முடியல சார். ஒரு சாதாரண லேபரா இருப்பார் சார், ஆனா வீடு நிம்மதியா இருக்கும், செழிப்பான வாழ்க்கையை வச்சிருப்பாரு. அதை பக்கத்துல பெரிய பணக்காரன் பார்த்துட்டு கவலைப்படுவான், என்னங்க வீட்டை இவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கிறாரு, இவ்வளோ நல்லா ஒரு குடும்பம் நல்லா இருக்கு, குடும்பத்தோட எப்போ பார்த்தாலும் கெக்க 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 கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான் மனுஷன், எப்படிங்க முடியுது, எப்படி முடியுது, இவன் குடும்பத்தில் மட்டும் எதுவுமே பிரச்சனையே வராதா அப்படின்னு பொறாமப்படுவான் இந்த மேஷத்தை பார்த்து. குடும்ப ஒத்துமைக்காக இருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள், குடும்பத்தை சேவ் பண்ணக்கூடியவர்கள். ஆனா குடும்பத்தை விட்டு விலகிறவங்கிறவங்கள்ட்ட போறதுன்னா போறச்சா ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். நல்லதை சொல்லி பார்ப்பாங்க, வரலைன்னா போனா போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுதான் மேஷராசி. அப்படி நல்லா வாழ்ற அந்த மேஷராசியை பார்த்து பொறாம அதிகமா இருக்கும். திருஷ்டி, செய்வினைகள், கோளாறு, இது மாதிரி ஏதாவது கொண்டு போய் ஏதாவது வச்சு மேஷத்தை ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னா வேல் வச்சுக்கிட்டு முருகன் அங்க இருப்பான். மேஷராசி இடத்துல வேல் வச்சுக்கிட்டு முருகன் இருப்பான், குத்திடுவேன். முருகனுடைய பலம் இருக்கிற இடம். அதனால உலகோர் பழி, யாரு பழி சுமத்தினாலும் சரி, அந்த பழியிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை உண்டு. எவ்வளவு நல்ல விஷயங்கள் பாருங்க மேஷராசியில பிறந்தவங்களுக்கு. மேஷராசியில பிறந்தா எவ்வளவு நல்ல வழி இருக்கு பாருங்க. ஏண்டா மேஷத்துல பிறந்தோன்னு நினைக்க வேண்டாம் இனிமேலு. மேஷத்துல பிறந்தா இவ்வளவு வழி இருக்கு, நமக்கு நல்ல வழிகள் இருக்கு, வழி இல்ல வழி. ஏண்டா மேஷத்துல பிறந்தோம் அப்படின்னு இனி நினைக்க வேண்டாம். இனிமே நம்ம நினைக்க வேண்டாம். மேஷத்துல பிறந்தா உலகோர் பழியிலிருந்து விடுபடலாம். நல்லா கவனிங்க. பெரிய அது என்ன பழி சுமத்தினாலும் சரி, பழி பாவங்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிடலாம். உங்களோட தர்மம் காப்பாத்தும், உங்களோட தர்மம் காப்பாத்தும். அது மாதிரி உங்கள்கிட்ட வினையே வராது, செய்வினை கோளாறுகள் போக்குவரத்து எதுவுமே வராது. ஒருத்தன் பழியே சுமத்தினாலும் அந்த உண்மை வெளியில தெரிஞ்சிரும், அவன் மாட்டிப்பான், நீங்க ஜெயிச்சிருவீங்க. உங்களை யாரும் ஒரு வார்த்தை தப்புன்னு சொல்ல முடியாது அன்பர்களே, மேஷராசி அன்பர்களே, இதை நல்லா தெரிஞ்சுங்க. காலம் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும், நீதி வெல்லும். ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு தான், ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு தான். பழி பாவங்கள்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. ஜெயிக்க பிறந்தவர்கள். உங்களுக்கு யாராவது செய்வன கோளாறுகள் எது வச்சாலும் சரி, அதெல்லாம் தவிடுபடி ஆயிடும். எப்பேற்பட்ட ராசி மேஷராசி, எப்பேற்பட்ட ராசி. ஆனா இதெல்லாம் சந்திச்சுட்டு தான் வருவோம், சந்திச்சு பார்த்துருவோம்யா. இதுதான் மனநோயே கிடையாது.
ஒரு ஒண்ணுமில்லாததை ஊதி பெருசாக்குற வேலையே கிடையாது. இந்த அதனாலதாங்க நிம்மதி இருக்கு. அவ்வப்போது அந்தந்த நிம்மதியை கேப்சர் பண்ணிக்க முடியும். சார் ஒருத்தர் பஸ்ஸில் போறார் சார், ஜன்னல் ஓரமாக உட்காந்து பஸ்ஸில் போறாரு, ட்ரெயினில் போறாரு, ஏன் சார் ஃப்ளைட்லேயே போறாரு. அதை ரசிக்கக்கூடிய முடிவு மேஷத்திற்கு உண்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர் காரில் வராரு, செம்ம ப்ரெஷர் டைமு. ஆனால் புஷ்பா படத்துலேருந்து பாட்டை போட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு ஜாலியாக வராரு. அது தெலுங்குன்னு கன்னடாவும் அது ரீமேக் வேற. அந்த பாட்டை போட்டுக்கிட்டு, மொழி எனக்கு தமிழ் தான் தெரியும், எனக்கு வேற மொழி தெரியாது. அவர் அடுத்த மொழியில் அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு அந்த பாட்டை கேட்டுட்டு வர்றாரு. நான் ஒன்று கேட்டேன், ஐயா என்ன இப்படி வந்து இவ்வளோ ப்ரெஷர்லேயும் இந்த பாட்டை கேட்டுக்கிட்டு வரீங்க, அவ்வளோ ப்ரெஷர் இருந்தால் என்ன பண்ண முடியும், நம்ம இப்போ இதை என்ஜாய் பண்ணுவோம் ட்ராவல் அப்படின்னாரு. இதுதான் mesha rasi, இதுதான் mesha rasi. அவ்வப்பொழுது சூழ்நிலையை என்ஜாய் பண்ணணும். சாப்பிட்றோமா, சாப்பிட்ற நேரத்தை என்ஜாய் பண்ணணும். தூங்குறோமா, தூங்குற நேரத்தை என்ஜாய் பண்ணணும். அதனால தான் சொன்னேன், இந்த மனநோய் வராது மேஷத்துக்கு. மேஷத்தில் பிறந்தோம்னா இவ்வளோ நாள் ஃபீல் பண்ணியிருக்கலாம் நீங்கள், இனிமேல் ஃபீலிங்கே கிடையாது. எப்பேற்பட்ட ராசி பாருங்க, எப்பேற்பட்ட ராசி mesha rasi. பல விஷயங்களை நமக்கு ஜெயிக்கக்கூடிய ராசி இது. இன்னும் சொல்றான் பாருங்க, இன்னும் என்னென்ன விஷயத்த சொல்றான். மரண பயமே வராது. பயம் மார்க்கண்டையர் மாதிரி வாழும் மார்க்கண்டையர் மேஷராசிக்காரர்கள், வாழும் மார்க்கண்டையர். உண்மை, என்றும் சிரஞ்சீவி பாக்கியம் பெற்றவர்கள். இதை விட உங்க எல்லாம் உங்களுக்கு வசமாகும், எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது உண்மை, உண்மை, உண்மை. நாம செய்யக்கூடியது எல்லாம் என்ன தெரியுமா? நல்லா கவனிங்க. இந்த மேஷராசியில் பிறந்தவர்கள் அவசியம் செய்யக்கூடிய பரிகாரம், நமது கிறுக்கல்களை மாற்றக்கூடிய வழி முருகபெருமான் வழிபாடு. கந்த சஷ்டி கவசம் தினசரி பாராயணம் பண்ணுங்க. முதல் விஷயம் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் தினசரி பாராயணம் பண்ணுங்க. அடுத்தது செவ்வாய்க்கிழமையில உப்பில்லாம சாப்பிடுங்க. ஒரு வேளை முதல்ல முயற்சி பண்ணுங்க, அப்புறம் ரெண்டு வேளை, அப்புறம் மூணு வேளை. ரொம்ப சிம்பிளான பரிகாரம். வாழ்க்கையில பல விடைகள் உங்களுக்கு கிடைக்கும். செம்ம பெயினா இருக்கும் சார், அந்த பெயின் குறையும். முருகபெருமானுக்கு அரளிப்பூ முல்லைப்பூ ரெண்டையும் கலந்து அர்ச்சனை பண்ணுங்க செவ்வாய்க்கிழமையில.
சஷ்டி விரதம் இருங்க. சஷ்டி விரதம் தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க மேஷராசிக்காரர்களே. நெத்தியில விபூதி நிறைய இட்டுக்குங்க. திருநீலகண்டம், திருச்சிற்றம்பலம். அந்த விபூதி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். தினசரி சந்தனம் இடக்கூடிய பழக்கத்தை மேஷராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். நல்ல சந்தனத்தை வாங்கி அது அரைக்கிறதுக்காக ஒரு கல் இருக்கும், அதில் எடுத்து நல்லா அரைச்சி அப்படி எடுத்து அப்படி வைங்க. உங்க கிட்ட வந்தாலே ஒரு வாசனை இருக்கணும். மேஷராசிக்காரர்கள் என்னைக்குமே ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவசியம் ருத்ராட்சம் அணியுங்க. ருத்ராட்சம். மேஷராசிக்காரர்கள் அவசியமாக தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர். ஏன்னா பவித்திரம் சுத்தம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உள்ளது. நம்ம திருநள்ளாறு போயிட்டு சனீஸ்வரனை தான் வழிபாடு பண்றோம், சனிதான் அங்க பிரதானம்னு நினைக்கிறோம். இல்லை, அந்த ஆரண்யத்திற்கே பெரிய ஆள் யாருன்னா தர்பாரண்யேஸ்வரர் தான், சுவாமி தான், சிவபெருமான் தான். முடிஞ்சதுன்னா அங்க மரகத லிங்க பூஜை நடக்கும், அபிஷேகம் நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ஒரு நாள் தங்கியாவது தரிசனம் பண்ணுங்க. மரகத லிங்க பூஜை அபிஷேகம், அது என்ன டைம்ங்கிறத பாருங்க. தேவஸ்தானத்தை பத்தி நீங்க ஜிமெயில இதுல போய் பார்க்கலாம், கூகுள்ல. அவசியம் திருநள்ளார் போய் தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. இது மேஷராசிக்கான விஷயங்கள். பல பல வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். மேஷத்தை பொறுத்தவரையில் திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை அவசியம் தரிசனம் பண்ணணும். முருகப்பெருமானுடைய ஆறு படையில மூணு படை அவசியம் பார்க்கணும். ஆறு படையும் பார்க்கலாம். இதுல சுவாமி மலையில நீங்க ஒரு விசேஷம் பண்ணாலோ, சுவாமி மலையில போய் சுவாமியை தரிசனம் பண்ணாலோ உங்க வாழ்க்கை மேன்மை அடையும். மேஷத்திற்கும் சுவாமி மலைக்கும் நிறைய தொடர்பு உண்டு. காரணம் ஒன்னே ஒண்ணு, அப்பனுக்கே பாடம் சொன்ன இடம்.
அப்பனுக்கே பாடம் சொன்ன இடம். அப்படின்னா என்ன? ஞானம் அதிகமா கிடைக்கும். மேஷராசிக்காரர்களே, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே, ஏதும் அறியாதவனை போல் ஞான தங்கமே. எல்லாம் அறிந்தவர்கள் மேஷராசிக்காரர்கள். நீங்க அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் சுப்பிரமணியன், உங்கள்கிட்ட பல விடை கிடைக்கும். நீங்க நீங்க உங்களை யூஸ் பண்றது கிடையாது. அதனாலதான் பல முயற்சி இப்ப தோல்வி அடைஞ்சிருக்கு. வெற்றியை சிறு அளவுல தவற விட்டுருக்கிறோம். சுவாமிமலை தரிசனம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா ஒரு காது குத்து, இல்லை சின்னதா ஏதோ ஒரு விசேஷம், கண்டிப்பா சுவாமி மலைக்கு வாங்க, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்தது நல்ல ஃபங்க்ஷன் நடக்கும். நிச்சயதார்த்தம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்றதா இருந்தா நிச்சயதார்த்தம் பண்றதா வேண்டிக்கிங்க. எங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னா நிச்சயதார்த்தம் இந்த மேஷராசிக்காரருக்கு நிச்சயதார்த்தம் அங்க நடக்கணும்னு வேண்டிங்க. இல்லை நீங்க மேஷராசியா இருந்தா உங்க பிள்ளைகளுக்கு நடக்கணும்னாலும் வேண்டிக்கிங்க, சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். சுவாமிமலை முருகபெருமான் தான் உங்களுக்கு பல விடைகளை கொடுக்கக்கூடியவர். அதனால அவசியம் மேஷராசியில் பிறந்தவர்கள் மூணு இடம்: திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை. திருச்செந்தூர் என்னன்னா உங்களை எல்லாரும் கெட்டவர்கள்னு சில பேர் உங்களுக்கு குத்தி வச்சிருக்கிறாங்க பச்சை, அது விளக்கணும். நான் கெட்டவன் இல்லையா, என்னைக்கும் தர்மத்துக்கு சொந்தக்காரன், அகிம்சைக்கு, அதாவது நல்ல விஷயங்களுக்கு நான் சொந்தக்காரன், ஹிம்சைக்கு சொந்தக்காரன் இல்லை. இதை வெளிப்படுத்தணும். மேஷத்தை தொட்டா அவனுக்கு ஷாக் அடிக்கணும். அதுக்கு சம்ஹார கோலம், சம்ஹாரம் பண்ணின இடம் அந்த சுப்பிரமணிய சுவாமி அனுகிரகம் நமக்கு வேண்டும். அது மாதிரி சித்தம் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி, மேஷம் மட்டும் திடீர் திடீர்னு ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. நீங்க வந்து மேக்கப்லாம் போட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகணும்னு இல்லை, இப்படி நினைச்சாலே உங்கள்கிட்ட ஒரு பிரைட் கிடைக்கும். அதை கொடுக்கறது பழனி தண்டாயுதபாணி, சித்தத்தை தெளிய வைக்கக்கூடியவர். அந்த சித்த தெளிய வைக்கக்கூடிய தண்டாயுதபாணி அருள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சித்தம் அடிக்கடி தெளியும். அதனால நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்க வளர்ச்சியை உங்களால தாங்க. ஒரு குடும்பத்துல மேஷராசி இருந்தா போதும், வாழ்க்கை முன்னேறும். காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. கவலைப்படாம வீடு கட்டலாம். வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம், கல்யாணம் பண்ற யோகம் எல்லாமே அமையும். தைரியத்தை கொடுக்கிற இடம் மேஷம். அதனாலதான் பழனியை பிடிச்சிக்குங்க, சுவாமி மலையை பிடிங்க, சுவாமி மலைக்கு வாங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சின்ன ஃபங்க்ஷனாவது சுவாமி மலையில செய்யறேன்னு வேண்டிக்கிங்க. மொட்டை போடுறேன்னு சாமி, மொட்டை போடுங்க சுவாமி மலையில.
முதிர்ச்சி கிடைக்கும், நமக்கு பக்கா பிளான் கிடைக்கும். வாழ்த்துக்கள் மேஷராசி அன்பர்களே. விடை தெரியாமல் இருந்த உங்களுக்கு விடை தெரிந்து நல்ல வழியும் கிடைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. பிரம்மன் எழுதிய கிறுக்கல்களுக்கு சரியான விடை இந்த வழிதான். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும். உங்களை மீண்டும் இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.